ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறை கொண்ட சினமவன் நாவல் பகுதி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தேனிசைக்கு சக்திவேலின் வீட்டில் குறிப்பிட்டு இந்த வேலை என்று எதையும் அவன் அம்மா கொடுக்கவில்லை. எம்பிஏ முடிச்சிருக்க உன்னை வீட்டு வேலை வாங்க கஷ்டமா இருக்குமா? ஆனா வேலையே கொடுக்காம சம்பளமும் தர முடியாது இல்லையா? அது இங்க வேலை பாக்குற மத்தவங்க மனசை பாதிக்கும். நீ ஒண்ணு பண்ணு, இங்க வேலை பாக்குறவங்களுக்கு ஒத்தாசையா உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய் போதும் என்றுதான் கூறியிருக்கிறார். அதனாலேயே குறிப்பிட்ட ஏதாவது ஒரு வேலை என்று அல்ல, எல்லா வேலைகளிலும் தேனிசையின் கை இருந்தது. முதல் நாளே சக்தியின் சந்தேக பார்வையில் சிக்கி இரண்டாம் நாள் நூல் இழையில் தப்பி நிற்கும் தேனிசை உடனே அடுத்த அடியை எடுத்து வைக்க தயங்கினாள். ஒரு வாரம் போகட்டும், கொஞ்சம் நிதானமாவே அந்த ரத்னவேலுக்கு முடிவு கட்டலாம் என்று நினைத்தவள் மூளைக்கு வேறு எந்த வேலையும் கொடாமல் வீட்டை அழகுபடுத்துவதில் தன் கவனத்தை செலுத்தினாள். மாலை வீட்டிற்கு திரும்பியவர்களுக்கு இது நம் வீடா என்ற சந்தேகமே வந்துவிட்டது. அந்த அளவு வீட்டை கீழ்மேல் புரட்டி போட்டு விட்டாள் தேனிசை. வீடு வெள்ளை மாளிகை போல் பளிச்சென்று இருக்கிறது. காலை அனைத்து திரைகளையும் மாற்றி தேனிசை வெள்ளை திரைகளை வீடு முழுவதும் போட்டிருக்கிறாள். அது வீட்டை அழகாக்கியது மட்டுமல்ல, வீட்டின் பரப்பளவை கூட அதிகப்படுத்தியது போன்று ஒரு உணர்வை அனைவருக்கும் ஏற்படுத்தியது. ஹாலில் ஆங்காங்கே அழகிய பூஜாடிகள் இப்போது உதயமாகி இருக்கிறது. ஹாலில் மட்டுமல்ல, வீட்டின் மூலை முடுக்குகளிலும் அறைகளில் கூட அழகான பூஜாடிகள் உதயமாகி இருக்கிறது. தோட்டத்து மலர்களை பறித்து பூங்கொத்தாக்கி அவளே பூஜாடிகளை உருவாக்கி பூக்களை அதில் வைத்து வீடை அழகுபடுத்தி இருக்கிறாள். பொதுவாக வீடு நறுமணமாக தான் இருக்கும். அதையும் தாண்டி வீடு முழுவதும் இன்னும் ஒரு வாசனை பரவி இருப்பதை அவர்கள் உணர்ந்தனர். அது பூக்களின் வாசம் அல்ல, பூஜாடிகளின் பின்னால் அவள் வைத்திருக்கும் கற்பூரங்கள் தான் காற்றில் கரைந்து அந்த இதமான வாசனையை பரப்புகிறது. அவளை சந்தேக பார்வையோடு பார்க்கும் சக்தி கூட வீட்டிற்குள் நுழைந்ததும் வாவ் என்று அவனையும் அறியாமல் கூறிவிட்டான். இவை அனைத்தையும் தாண்டி அவன் அம்மா அண்ணிக்கு வீட்டில் எந்த வேலையும் இல்லை என்ற நிலை வந்துவிட்டது. இருவரும் மகாராணிகளாக ஹாலில் அமர்ந்து நடப்பதை வேடிக்கை பார்த்தாலே போதும் என்ற நிலை. நாளை என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களில் யாராவது தான் கூறுவார்கள். ஆனால் இன்னைக்கு இட்லி பண்ணியாச்சு, நாளைக்கு இடியப்பம் பண்ணிடலாம், அதுக்கு நானே ஒரு ஸ்பெஷல் முட்டை குழம்பு வச்சிடுறேன் என்று தேனிசை கூறிவிட அதை அவள் அவனது அம்மா அண்ணியிடமும் கூறிவிட அவர்களுக்கும் ஆனந்தம். அவனது அம்மாவும் அண்ணியும் வீட்டில் எந்த வேலையும் செய்வதில்லைதான். ஆனால் தினமும் வீட்டை வலம் வந்து இது சரியில்லை, இதை சரி பண்ணுங்க, இங்க தொடங்க, இங்க அழுக்கு இருக்கு, அதை கொஞ்சம் பாருங்க. இப்படியே ஒவ்வொருவரிடமும் கூறி வேலை வாங்குவது அவர்களது வேலையாக இருந்தது. அந்த நிலையை தான் ஒரே நாளில் மாற்றிவிட்டாள் தேனிசை. வீடு மட்டுமல்ல, வீட்டில் வேலை பார்ப்பவர்கள் கூட பளிச்சென்று இருந்ததுதான் அடுத்த அதிசயம். நாள் முழுவதும் வேலை பார்த்து சோர்ந்து போனவர்களின் முகத்தில் ஒருவித வலியை மட்டுமே சக்தியும் அவனது வீட்டாரும் இன்றளவும் தரிசித்திருக்கிறார்கள். ஆனால் இன்று புத்தம் புது மலர்களாக புத்துணர்ச்சியோடு அவர்கள் இருந்தது எட்டாவது அதிசயம். ஒரே நாளில் ரத்தினவேல் உட்பட அனைவரது மனதையும் கவர்ந்த தேனிசை சக்தியின் மனதில் மட்டும் நெருடலாகவே நின்றாள். அன்றைய தினம் இரவு பத்து மணிக்குதான் தேனிசை அவளது வீட்டிற்கு திரும்பினாள். சமையல் வேலை செய்யும் சுலோச்சனா அக்காவை தவிர மற்ற அனைவரும் மாலை ஐந்து மணிக்கு வீடு திரும்பி விடுவார்கள். அவர் மட்டும்தான் வீட்டில் தங்கியிருந்து வேலை பார்ப்பவர். மாதம் இரண்டு நாள் மட்டும்தான் அவருக்கு விடுப்பு. அன்று அவரது வீட்டிற்கு சென்று வருவார். இரவு உணவை முடித்துக் கொண்டு அறைக்குள் வந்த சக்தி அறையிலேயே மெதுவாக உலாத்தியபடியே டீப்போ மீது இருக்கும் பூஜாடியை கையில் எடுத்து பார்த்தான். அவனும் அவன் அண்ணன்களும் பயன்படுத்தும் விலை உயர்ந்த சென்டுகளின் காலி பாட்டில்களை தான் பூஜாடிகளாக மாற்றியிருக்கிறாள் தேனிசை. வீட்டை ரொம்ப நல்லா பாத்துக்கிறா. ஆனா இவகிட்ட ஏதோ தப்பு இருக்கு. இவ யாரு? புதுக்கோட்டைன்னு சொன்னாளே, புதுக்கோட்டையில எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்ல. ஆ, விஷாலுக்கு ஒரு ஃப்ரெண்டு புதுக்கோட்டையில இருக்கிறதா சொன்னானே, அடிக்கடி அவன் கூட போன் போட்டு பேசிட்டு இருப்பான். சரி, நாளைக்கே இசையோட போட்டோவை எடுத்து அவனுக்கு அனுப்பி அவனுடைய ஃப்ரெண்டுக்கு அனுப்பி இவளை பத்தி விசாரிக்க சொல்லணும். மனதில் அப்படி ஒரு முடிவை எடுத்த பிறகுதான் நிம்மதியாக படுக்கைக்கு வந்தான் சக்தி. மறுநாள் காலை வழக்கம் போல் தோட்டத்திற்கு வந்த சக்திவேல் தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சும் வேலையை விட்டுவிட்டு தேனிசையின் வீட்டு வாசலை நோக்கி அந்த மர ஸ்டாண்டை எடுத்து வைத்தான். செல்பி ஸ்டிக்கில் தன் செல்போனை பொருத்தியவன் அந்த மர ஸ்டாண்டின் மீது செல்பி ஸ்டிக்கையும் வைத்தான். அழகான மலர்களை போட்டோ எடுப்பது போன்று அவளது வீட்டு வாசலை குறிவைத்து அவன் நிற்க, ஜன்னல் வழியாக அதை கண்ட தேனிசை அவன் மலர்களை தான் புகைப்படம் எடுக்கப் போகிறான் என்று நினைத்து அவனை தொல்லை செய்வானேன் என்று அவளது வீட்டின் பின்வாசல் வழியாக இறங்கி சக்தியின் வீட்டு பின்வாசல் வழியாக வீட்டிற்குள் சென்று விட்டாள். அதை அறியாது ஒரு மணி நேரமாக தேனிசையின் வீட்டு வாசலையே குறிவைத்து நின்று கொண்டிருந்தான் சக்தி. அவளை காணாது ஏமாற்றத்தோடு அவன் திரும்ப, இதோ வீட்டிற்குள் இருக்கிறாள் தேனிசை. இவ எப்படி என்று யோசித்தபடியே மாடி ஏறினான். அவன் வீட்டிற்குள் வந்த பிறகுதான் தோட்டத்திற்கு சென்று மலர்களை பறித்து வந்தவள் வாடிய மலர்களை எல்லாம் எடுத்து வீசிவிட்டு புது மலர்களை பூஜாடியில் அழகாக நிரப்பி வைத்தாள். இப்படியே ஒரு வாரம் ஓடிவிட்டது. தினமும் தன் செல்போனோடு தேனிசையின் வீட்டு வாசலை நோக்கி தவம் கிடப்பதே சக்தியின் வேலையாகி போனது. ஆனால் அவளது வீட்டு பின்வாசல் வழியாக இறங்கி சக்தியின் வீட்டு பின்வாசல் வழியாக அவனது வீட்டிற்குள் செல்வது வசதியாக இருக்க தேனிசை தொடர்ந்து அது வழியாகவே சக்தியின் வீட்டிற்குள் வந்து சென்றாள். ஒரு வாரத்திற்கு பிறகுதான் அவள் அந்த வழியை நிரந்தரமாக்கிவிட்டாள் என்பது அவனுக்கு புரிந்தது. இவ போட்டோவை கூட எடுக்க முடியலையே, இவளுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துடுச்சா என்ன? சரி, போட்டோவை அப்புறம் அனுப்பலாம். இவளுடைய பேரு தான் தெரியுமே, இவ தங்கச்சி பேரும் தெரியும், எம்பிஏ வேற முடிச்சிருக்கா. இத விஷால் கிட்ட சொல்லி அவனுடைய ஃப்ரெண்டு கிட்ட விசாரிக்க சொன்னா என்ன? அன்று விஷாலை சந்தித்த போது முதல் வேலையாக தேனிசையையும் தேன்மொழியையும் பற்றி கூறி எம்பிஏ முடித்திருக்கிறாள் தேனிசை என்பதையும் கூறி புதுக்கோட்டையில் இருக்கும் அவனது நண்பனிடம் அவளை பற்றி விசாரிக்குமாறு கூறினான் சக்தி. அவனும் உடனே தன் நண்பனை அழைத்து விஷயத்தை கூற, டேய் இப்படி மொட்டையா சொன்னா எப்படிடா அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறது? அந்த பொண்ணை பத்தி எப்படிடா விசாரிக்கிறது? அவ எம்பிஏ முடிச்சிருக்கா, அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா தேன்மொழி, இப்படி எல்லாம் சொன்னது சரிதான். ஆனா நீங்க சொன்ன அதே வயசுல பத்து பதினஞ்சு பேர் தேனிசைன்ற பேர்ல எம்பிஏ முடிச்சவங்க புதுக்கோட்டையில இருக்காங்க. சில பேருக்கு தேன்மொழின்னு தங்கச்சியும் இருக்காங்க. எப்படிடா கண்டுபிடிக்க சொல்ற? இந்த காலத்துல ஒருத்தருடைய போட்டோ எடுக்கிறது அவ்வளவு பெரிய விஷயம் ஒண்ணும் இல்ல. ஒரு போட்டோவை எடுத்து அனுப்பு, நான் முழு விவரத்தையும் அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட, டேய் கணேசன் போட்டோ கேக்குறான்டா, அந்த பொண்ணு போட்டோ எடுக்க அவ்வளவு கஷ்டமாவா இருக்கு உனக்கு? ஆமாடா, அவ போட்டோவா அவ்வளவு ஈஸியா எல்லாம் எடுத்துட முடியாது. ஏண்டா உன் வீட்டுல வேலை பாக்குற பொண்ணுன்னு தானே சொன்ன? வீட்டுலதான் வேலை பாக்குறா, ஆனா வயசு பொண்ணுடா, அவ போட்டோவை எப்படி எடுக்க சொல்ற? வீட்டுல இருக்கிறவங்க பார்த்தா தப்பா நினைப்பாங்க. அதுவும் சரிதான். அவளுக்கும் உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரியாம எப்படியாவது ஒரு போட்டோவை எடுத்து அனுப்பு, என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பலாம். அவன் உடனே அந்த பொண்ணை பத்தி விசாரிப்பான். ஆமா, அந்த பொண்ணை பத்தி நீ ஏன் விசாரிக்கிற? அவளை உனக்கு பிடிச்சிருக்கா? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லடா. அவளுக்கு என் அண்ணனை பார்க்கும்போது ஒரு கோபம், அவ கண்ணுல ஒரு பகை தெரியுது. ஆனா அண்ணனுக்கு அந்த பொண்ணை முன்ன பின்ன பழக்கமும் இல்ல, அதனாலதான் அவளை பத்தி விசாரிக்கலான்னு. ஓ, அப்படி போதா விஷயம்? அப்படின்னா சீக்கிரமா நீ போட்டோ எடுத்து அனுப்பு, அவளை பத்தி விசாரிச்சிடலாம் என்று விஷாலும் கூறிவிட அவளது புகைப்படத்தை மீண்டும் எடுக்கும் முயற்சியில் இறங்கினான் சக்திவேல். இன்று ஞாயிற்றுக்கிழமை. அவனது அப்பாவும் வீரவேல் ரத்னவேலும் வீட்டில்தான் இருக்கிறார்கள். ரத்னவேல் அவனது லேப்டாப்பில் ஏதோ வேலையாக இருக்க அறையிலிருந்து அவன் வெளியே வரவே இல்லை. மதியமும் தாண்டிவிட்டது. ஆனால் அவன் வெளியே வந்த பாடில்லை. காலை உணவும் மதிய உணவும் அவனுக்கு மாடிக்கே சென்று விட்டது. இப்போது நேரம் இரண்டு முப்பது. ரத்னவேலிடமிருந்து அவனது அம்மாவுக்கு அழைப்பு வந்தது. அம்மா, என்னுடைய வேலை இன்னும் முடியல, தலை வேற வலிக்குது, ஸ்ட்ராங்கா ஒரு டீ வேணும் என்று அவன் கூற, அவர் சுலோச்சனாவிடம் கூற, அவர் மாலை சிற்றுண்டிக்காக பஜ்ஜி தயாரித்துக் கொண்டிருக்க, அக்கா நீங்க உங்க வேலையை பாருங்க, டீ தானே நான் போட்டு கொண்டு போய் கொடுக்கறேன் என்று கூறி டீ போட்டு எடுத்துக்கொண்டவள் அதில் வேறு எதையோ ஒன்றையும் சேர்த்து கலந்து ட்ரேயில் வைத்து அவள் எடுத்து வர ஹாலில் அமர்ந்திருந்த சக்திவேலின் அம்மா, இசை அதை இங்க குடுமா, ரத்னா காலையிலிருந்து இதுவரைக்கும் முகத்தை காட்டவே இல்ல, நான் டீயை கொடுத்துட்டு அவனை பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறி டீ ட்ரேயை அவளிடமிருந்து வாங்கி கொண்டு மாடி ஏறி செல்ல நிம்மதி பெருமூச்சு விட்டவள் சமையல் அறையை நோக்கி நகர்ந்தாள். அவன் டீ யாருக்குமா என்ற சக்திவேலின் குரலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் தேனிசை. சக்தியின் அம்மா மேலே ஏறி செல்கிறார், அவன் கீழே இறங்கி வருகிறான். ரத்னாவுக்குப்பா, அவனுக்கு டீ வேணும்னு சொல்லி சொன்னான். நான் கூட டீ கேட்கலான்னு தான் வந்தேன். அம்மா இதை எனக்கு கொடுங்க, தலை பயங்கரமா வலிக்குது, அண்ணனுக்கு வேற டீ போட்டு கொடுங்க என்று கூறி அவன் அதை வாங்கி கொள்ள தேனிசையின் இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது. என்ன செய்வது என்று யோசித்தாள். ஒரு நொடிதான். அடுத்த நொடி, மேம் அந்த டீல சக்கரை போடல என்று கூறியபடியே ஓடி மாடிக்கு வந்தவள், சார் அதை கொடுங்க, நான் சக்கரை போட்டு எடுத்துட்டு வரேன் என்று கையை நீட்டினாள். அவனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. டீ போட்டது நீங்களா என்று கேட்டான். ஆமா சார். சக்கரை தானே இல்ல? சர்க்கரை இல்லாமலும் நான் டீ குடிப்பேன், இருக்கட்டும் என்று கூறியவன் அவளை ஆழமாக பார்த்தான். அவன் சந்தேகிக்கிறான் என்பதை புரிந்து கொண்டவள் ஓகே சார் என்று கூறிவிட்டு திரும்பி செல்ல தயாராவது போல் அவனை பலமாக மோதினாள். தடுமாறி போனவனின் கையில் இருந்த டீ கோப்பை கீழே விழுந்து நொறுங்கியது. அப்பாடா! நிம்மதி பெருமூச்சு விட்டவள் திடுக்கிட்டு திரும்புவது போல் திரும்பி அவனை பார்த்து, சாரி சார், தெரியாம மோதிட்டேன், சாரி என்று கூறிவிட்டு சட்டென்று குனிந்து உடைத்து போன டீ கோப்பை துண்டுகளை எடுத்துக் கொண்டு சென்று விட்டாள். சில நிமிடங்களில் பக்கெட்டில் தண்ணியோடும் கையில் ஒரு துணியோடும் அவள் வர இப்போதும் மாடிப்படிகளில் அப்படியே நின்று கொண்டிருக்கிறான் சக்திவேல். அவனது அம்மாவை காணவில்லை. கொட்டி கிடக்கும் டீயை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு பக்கெட்டு தண்ணியோடு அவள் கீழே இறங்க, ஒரு நிமிஷம் இசை, எனக்கு ஸ்ட்ராங்கா டீ வேணும், அண்ணனுக்கும் தான், போட்டு எடுத்துட்டு வரீங்களா என்று கேட்டான். ஓகே சார் என்று கூறிவிட்டு இறங்கி செல்லும் அவளது இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. வம்புல மாட்டிப்பேன்னு தோணுதே. முணுமுணுத்தபடியே அவள் சமையல் அறைக்குள் சென்றாள். மாடி ஏறி தன் அறைக்கு வந்த சக்திவேல், இன்னையோட இவளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். உண்மையில இவ யாரு, என்ன, எதுக்காக இங்க வந்திருக்கா, எல்லாத்தையும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவோடு அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடக்க ஆரம்பித்தான். பகுதி மூன்று நிறைவடைந்தது. பகுதி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.